Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Tamil to Africa. இது என்னோட ஃபஸ்ட்டு vlogகுங்க. நாங்கள் சவுத் ஆஃப்ரிக்காவில் மோர் தென் டுவெல் இயர்ஸாக இருக்கோங்க. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு தோட்டத்தை தாங்க பார்க்க போகிறீங்க. சவுத் ஆஃப்ரிக்கா கிளைமேட் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியா கிளைமேட் மாதிரி தாங்க இருக்கும். சீசன் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே வந்து இப்போ சம்மர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் செம்பருத்தி தாங்க. வாங்கும்போது அப்படியே செடி ஃபுல்லாகவே வந்து ஃப்ளவராக இருந்துச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த மண்ணுக்கு வந்து செம்பருத்தி மரமாக தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் செம்பருத்திங்க. எங்களோட ப்ரீவியஸ் ஓனர் வந்து ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. வந்து பார்க்கும்போது அப்படியே வந்து அந்த மரம் ஃபுல்லாகவே வந்து பூவாக இருந்துச்சு. இதை வந்து செம்பருத்தி மரம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. அடுத்தது நம்ம இந்தியன்ஸ் எங்கே வந்தாலுமே இந்த மல்லிகைப்பூ செடி வச்சுருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பூ பூக்குங்க ஒவ்வொரு சீசனுக்குமே வந்து. இது ஜஸ்ட் ஒன் டே பூ தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எல்லோ ரோஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாத செடின்னே தெரியாமல் தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். லேட்டராக தான் எங்களுக்கு தெரிஞ்சது இது பாரிஜாத செடின்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் வந்து இந்த பாரிஜாத பூவோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கத்தாழை நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதாங்க, ஃபேஸுக்கு, ஹேருக்கு எல்லாமே. அடுத்தது பார்த்திங்கன்னா கனகாம்பரம் கூட நாங்கள் வச்சுருக்கோங்க இங்கே. க்ரீன் சில்லி பார்த்தீங்கன்னா இங்கே மேலே தாங்க வருது மோஸ்ட்லியுமே. இது வந்து ஜாதி மல்லிங்க. சில டைமில் ஒயிட்டாக இருக்கும், சில டைமில் பிங்க்கில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வெரைட்டி. ஸோ பொமோக்ரானட். இது பார்த்தீங்கன்னா ரெட் கொய்யா. இந்த அவக்கடா பார்த்தீங்கன்னா என்னோடய கிட்ஸ் வந்து சீட்ஸாக போட்டதாங்க. அதுலேருந்து நல்லா வந்துருச்சு. வாழை மரமே வந்து இந்த மண்ணுக்கு நல்லாவே வருங்க. இந்த சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோங்க. செடியாக வாங்கிட்டு வராமல் ஜஸ்ட்டு சுண்டக்காய் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். சரி நம்ம சும்மா போட்டு பார்ப்போமேன்னு பார்த்தது தான் நல்லா வந்துருச்சு. ஸோ சுண்டக்காய் வந்து உமன்ஸ்க்கு ரொம்பவுமே முக்கியங்க. உங்களுக்கு ஏதாவது வயிற்று சம்மந்தமான பிரச்சனை இருந்துச்சுன்னா நெய்யில் வதக்கி சாப்பிடுங்க, ரொம்பவுமே நல்லது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையுமே அப்படிதாங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ வந்து மண்ணில் வச்சோன்னே நல்லாவே ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நாங்கள் செஞ்சுருவோங்க. கிட்ஸுக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆரஞ்சு ட்ரீங்க. இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வின்டரில் தாங்க காய் விடுது. நாங்கள் ஒரு டைம் க்ரூகர் போகும்போது அதை வாங்கிட்டு வந்தோம். ஸோ டூ இயர்ஸ் ஆச்சுங்க இது வந்து பூ வந்து காய் விடுறதுக்கு. ஸோ ஆரஞ்சு ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க பழுத்ததுக்கப்புறம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ப்ளம் ட்ரீ தாங்க. ஸோ பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்காகவே போய் நான் ஃபோட்டோ எடுக்கணுங்கிறதுக்காகவே போய் எடுத்தேன். ஆனால் ப்ளம் ட்ரீ ஒன்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் தர ஆரம்பிச்சிருச்சுன்னா மரம் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸாக தாங்க இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள் நான் எவ்வளோ ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். மரம் ஃபுல்லாகவே இருந்துச்சுங்க. எவ்ரிடே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ பழமாவது நாங்கள் எடுப்போங்க. இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே கொடுத்தது போக.
பேர்ட்ஸுமே வந்து ரொம்பவுமே வேஸ்ட் பண்ணுங்க இங்கே. ஸோ நம்ம எதுவுமே அதை ஸ்டாப் பண்ண முடியாது. இது எதுவுமே நான் கவரும் பண்ணலை. ஸோ பரவாயில்ல, பேர்ட்ஸ் சாப்பிட்டது போக நாங்கள் மீதி இருந்தது எடுத்தால் கூட பர் டே வந்து எங்களுக்கு ஃபைவ் கேஜியாவது இருக்குங்க ப்ளம் ட்ரீ. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ பேர்ட்ஸ் கீழே போட்டிருக்குன்ட்டு. அப்புறம் இது வந்து மலை வேம்புன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊர் வேப்ப மரம் மாதிரியே இருக்குது. பட் ஆனால் இலையெல்லாம் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது தான் வந்து இது மலைவேம்பு மரம்னு சொன்னாங்க. பட் இதையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஹோம் ரெமடிஸ் நம்மளுக்கு பண்ணணும் அப்படின்னா இதை வச்சு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட துளசி மரம் தாங்க. ஸோ வெளியே வச்ச உடனேயே இந்த மண்ணுக்கு வந்து நல்லா மரமாக தாங்க வளருது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை மரம் தாங்க. ஸோ நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பார்த்துருக்கேன். இந்தியாவில் நான் பார்த்ததே கிடையாது. யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட ப்ரீவியஸ் ஓனரோட பொண்ணு தாங்க சொன்னாங்க இது பே லீஃப் ட்ரீன்னு சொல்லிட்டு. அடிக்கடி அவங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து பறிச்சுட்டு போவாங்க. நான் ஷார்ட்ஸில் கூட அதை தனியாக போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசனல் ட்ரீ. ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி இதோட இலை வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும் கலர்ஸு. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். உங்களுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.